தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் முதல் முறையாக கட்டிட அனுமதியை ஆன்லைனில் வழங்கும் திட்டம் மு க ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். மக்களிடம் இன்னமும் மூட நம்பிக்கைகள் ஒளிந்து இருப்பதாக கி வீரமணி பேசியுள்ளார். சென்னை அடையாறு சாஸ்திரி நகரில் குடியிருக்கும் சுமதி என்பவர் வீட்டில் சிலைகள் சந்தேகத்திற்கு இடமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக சிலை திருட்டு தடுப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பின் அம்மா உணவகம் சரியாக செயல்படவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பெரியார் படத்தை இப்போது விட்டாலும் பரபரப்பாகும் என்று பெரியார் விஷன் ஓடிடி தளம் விழாவில் நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற துணை சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் பாண்டிக்கோடு பஞ்சாயத்தை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவனான பதினான்கு வயது சிறுவன் நிபா வைரஸால் உயிரிழந்துள்ளான். கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மதிப்பூதியம் வழங்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூரில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம் செய்ததால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். சென்னையில் மின்வாரிய பராமரிப்பு பணி காரணமாக இன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை பல்லாவரம், தண்டையார்பேட்டை, அடையாறு ஆகிய பகுதிகளில் இன்று மின்தடை நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பயணிகள் ரயில் நேற்று மதியம் இரண்டு முப்பத்து ஐந்து மணிக்கு திடீரென தடம் புரண்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு அடைந்துள்ளது. மும்பையில் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்த யோகேஷ் ஷிண்டே என்ற இருபது வயது வாலிபரை பயிற்சியாளர் நஹேல் திடீரென மரக்கட்டையால் தாக்கிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் நேற்று காலை கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற சுமார் நூறு விசைப்படகுகள் கரை திரும்பின. இதனால் மீன்வரத்து அதிகமாக இருந்தது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து கூறியுள்ளார். முப்பத்தி இரண்டு பற்களுடன் பிறந்த குழந்தை வீடியோ வைரலாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூவம் ஆற்றில் வீசப்பட்ட மேலும் மூன்று செல்போன்களை மீட்க தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. எருமை மாடுகள் மிகவும் கருப்பாக இருக்கும். ஆனால் ராஜஸ்தான் மாநிலம் கரவழி பகுதியில் எருமை மாடு ஒன்று பால் போன்ற வெள்ளை நிறத்தில் அழகான ஒரு குட்டியை ஈன்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் டியூஷனுக்கு வந்த ஐந்து வயது சிறுமியை மாஸ்டர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களை ஆர் எஸ் எஸ்க்கு அனுப்பி வைக்கும் வேலையை செய்யும் மத்திய அரசுக்கு எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடக்கும் படுகொலைகள் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவதாக நடிகர் விஷால் கேள்வி எழுப்பியுள்ளார். ராமர் ஆட்சியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரும் சமம் என்று இருந்தது போல் திமுக ஆட்சியிலும் தற்போது நடைபெற்று வருவதாக அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடரும் கனமழையால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அறுபத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. தடைகளை கடந்து தரவுகளை சேகரிக்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
கிளாம்பாக்கம் ரயில் நிலைய பணிகள் அடுத்த மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று சேகர் பாபு தெரிவித்துள்ளார். ரேஷன் கடைகளில் மதுபானம் விற்க அனுமதிக்க வேண்டும் என்று ஐகோர்ட்டில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் உள்ள நிலையில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் செந்தில் பாலாஜிக்கு ஐசியூவில் தீவிர சிகிச்சை நடைபெற்று வருகிறது. சினிமாவில் உள்ள சுயமரியாதைக்காரர் சத்யராஜ் என்று கனிமொழி எம்பி புகழாரம் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்த விவரங்கள் தோண்டி எடுக்கப்படும் என இ பி எஸ் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎல் கிரிக்கெட்டில் சேலம் அணியை எளிதில் வீழ்த்தி திருப்பூர் வெற்றி பெற்றது. மகளிர் ஆசிய கோப்பையில் நேபாளத்தை வீழ்த்தி முதல் வெற்றியை பாகிஸ்தான் பதிவு செய்துள்ளது. தமிழகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.